வணக்கம். Welcome to KL Biology NEET. நம்ம என்ன இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, பயாலஜிக்கல் கிளாசிஃபிகேஷன்ல நம்ம வந்து புரோட்டிஸ்டா பார்த்துட்டு இருந்தோம். புரோட்டிஸ்டால நம்ம ஆல்ரெடி கிரிசோஃபைட்ஸ் அண்ட் டைனோஃபிளாஜெல்லேட்ஸ் பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம மீதி இருக்க புரோட்டிஸ்டாவை பார்க்க போறோம் இல்லைங்களா? உங்களுக்கு இது டிஸ்கஸ் பண்ணும்போது ஏதாவது கேள்விகள் ஆஃப் பயாலஜிக்கல் கிளாசிஃபிகேஷன்ல இல்லை any chapter on biology doubts இருந்ததுன்னா நீங்க ஸ்கேன் பண்ணி உங்களோட கேள்விகளை நீட் அல்லது 11th standard 12th standard biology கொஸ்டின்ஸா இருந்தா கேட்கலாம், சரிங்களா? ஸோ உங்களோட கேள்விகளை கேட்கலாம், அதுக்கு பதில் சொல்ல நான் தயாரா இருக்கேன். இப்போ நம்ம வந்து புரோட்டிஸ்டால யூக்ளினாய்ட்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் இல்லைங்களா? Euglenoids, majority of them are fresh water organism. அவங்க வந்து பெரும்பாலும் நன்னீரில் வாழக்கூடியவர்கள். Good evening Aarthi and good evening Ajay. உங்களுக்கு இந்த செஷன்ஸ் எல்லாமே உபயோகமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எப்போதும் போல இமோஜிஸ் எல்லாம் போட்டு மோட்டிவேட் பண்ண மறந்துட வேண்டாம். ஸோ இவங்க நன்னீரில் வாழக்கூடிய உயிரினங்களா இருக்கிறாங்க. Found in stagnant water. அவங்க வந்து அந்த தேங்கி இருக்கக்கூடிய குட்டை நீர் சொல்லுவோம் இல்லையா, அதுல வந்து இருக்கக்கூடியவங்க தான் இந்த euglenoids. Instead of cell wall they have a protein rich layer called pellicle. இவங்களுக்கு செல் வால்கள் கிடையாது, செல் சுவர் கிடையாது. அதுக்கு பதிலா புரதம் நிறைந்த பெலிக்கல் என்பது மட்டுமே உண்டு. Which makes their body flexible. அதனால அவங்க வளையும் தன்மை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இவங்களுக்கு வந்து they have two flagella, இரண்டு ஃபிளாஜெல்லாக்கள் உண்டு. ஒன்று வந்து ஷார்ட்டும் இன்னொன்னு வந்து பெருசு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Though they are photosynthetic in the presence of sunlight, when deprived of sunlight they behave like heterotrophs. So இவங்க வந்து ஒளிச்சேர்க்கையின் பொழுது ஒளிச்சேர்க்கை பண்ணக்கூடியவர்களாகவும் சூரிய ஒளியில, சூரிய ஒளி கிடைக்காத போது விலங்குகளை போல அவங்க வந்து என்கல்ஃப் பண்ணி உண்ணக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. பிரிடேட்டார்ஸ், அவங்க வந்து அடுத்தவர்களை வேட்டையாடி உண்ணக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். Interestingly, the pigments of euglenoids are identical to those present in higher plants. So இந்த தாவரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மாதிரியான பிகமெண்ட்ஸ் வந்து நம்ம யூக்ளினாய்ட்ஸ்ல கூட பார்க்க முடிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல யூக்ளினாய்ட்ஸோட ஹேபிட்டட், வாழ்விடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நன்னீரில் இருக்கிறது இல்லைங்களா? ஃப்ரெஷ் வாட்டர், அதுவும் குட்டை நீர் அப்படின்னு நம்ம படிச்சோம், தேங்கி இருக்கக்கூடிய தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுடைய செல்வால் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வால் என்பது செல் சுவர் என்பது இவங்களுக்கு கிடையாது. அதுக்கு பதிலா வளையும் தன்மையுடைய புரதங்கள் நிறைந்த பெலிக்கல் என்பது அவர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம படிச்சோம். அவங்களுக்கு வந்து சூரிய ஒளி கிடைக்கும் பொழுது அவங்க ஒளி சேர்க்கை செய்யக்கூடியவர்களாகவும், சூரிய ஒளி இல்லாத பொழுது ஒளி சேர்க்கை நடைபெறாமலும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து இரண்டு பிளாஜெல்லாக்கள் இருந்தது, ஒண்ணு பெருசு ஒண்ணு குட்டி அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா? பிளாஜெல்லா வந்து ஒண்ணு பெருசாவும் ஒண்ணு சின்னதாகவும் இருந்தது. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குளோரோஃபில் என்ற நிறமியானது வந்து தாவரங்களுக்கு இருக்கக்கூடியதை ஒத்து இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அண்ட் இவங்க வந்து சந்தர்ப்பவாதிகள் மாதிரி தான். என்ன பண்றாங்க, இவங்க வந்து சூரிய ஒளியில போட்டீங்கன்னா அவங்களே உணவு தயாரிச்சுப்பாங்க. ஒருவேளை சூரிய ஒளி கிடைக்கலன்னா அவங்க விலங்குகளை போல வேட்டையாடி உண்ணக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. அதாவது அவங்க என்கல்ஃப் பண்றாங்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? இந்த பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த பத்தி புரிஞ்சதுன்னா ஒரு லைக் பண்ண மறக்க வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. யாராவது 11வது 12வது படிக்கக்கூடிய மாணவர்களோ அல்லது வீட்டிலிருந்து ரிப்பீட் பண்ணக்கூடிய மாணவர்களாவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதா இருக்கும். அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. அடுத்த பத்திக்கு நம்ம போகலாம். அடுத்த பத்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்லைம் மோல்டுகள் இல்லைங்களா? இப்ப ஸ்லைம் மோல்டுகள் ஆர் சாப்ரோஃபைட்டிக் புரோட்டிஸ்ட். இவங்க வந்து இந்த சார்புண்ணிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அழுகிய நிலையில இருக்கக்கூடியதை வந்து இவங்க வந்து சாப்பிடக்கூடியவர்களா இருப்பாங்க. Saprophytic protist. The body move along with decaying twigs and leaves. இவங்க வந்து இவங்களுடைய உடல் வந்து எந்த பக்கமா மூவ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அழுகக்கூடிய நிலையில் உள்ள கிளைகள் அல்லது இலைகள், இதுல வந்து அவங்க வந்து நகர்ந்து செல்கிறார்கள். என்கல்ஃபிங் ஆர்கானிக் மெட்டீரியல். அவங்க வந்து அப்படி நகர்ந்து செல்லும் பொழுது அவங்க வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த பொருள்களை வந்து உண்கிறார்கள், ஆர்கானிக் பொருட்களை. Under suitable condition they form an aggregation called plasmodium. நமக்கு வந்து அங்க வந்து ஃபேவரபிளா வந்து கண்டிஷன் நடக்கும் பொழுது அவங்க ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. அதற்கு பெயர் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளாஸ்மோடியங்கள் அப்படின்னு சொல்றோம். Which may grow and spread over several feet. So இது வந்து உங்களுக்கு பல அடி தூரம் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து சார்புண்ணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, சாப்ரோஃபைட்டிக் அப்படின்னு சொல்றோம். இவங்க வந்து எங்க வளர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அழுகிய நிலையில் உள்ள கிளைகள், ட்விக்ஸ் இல்லைன்னா லீவ்ஸ், இதுல வந்து அவங்க வளரக்கூடியவர்களா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அண்ட் டியூரிங் ஃபேவரபிள் கண்டிஷன் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு குழு அமைப்பு மாதிரி பிளாஸ்மோடியமா உருவாகுறாங்க. அண்ட் அவங்க பல அடி தூரங்களுக்கு வந்து அதை ஸ்ப்ரெட் பண்றாங்க அப்படின்றதையும் நம்ம படிச்சோம். During unfavorable condition, the plasmodium differentiates and forms fruiting body bearing spores at the tips. So அவங்களுக்கு வந்து அந்த கண்டிஷன் சூழ்நிலை தக்கவாறு இல்லை அப்படின்னும் போது அவங்க என்ன ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போர்ஸை உருவாக்கி கொள்கிறார்கள். இந்த ஸ்போர்ஸ்ல வந்து அவங்களுக்கு ட்ரூ வால்ஸ் இருக்கும் and they are extremely resistant and survive for many years. இந்த ஸ்போர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு செல் சுவர் உண்டு, பிளாஸ்மோடியம்க்கு செல் சுவர் கிடையாது இல்லைங்களா? இந்த பிளாஸ்மோடியமையும் புரோட்டோசோவால வரக்கூடிய அந்த மலேரியா காசிங் பிளாஸ்மோடியமும் நீங்க குழப்பிக்காதீங்க. இங்க பிளாஸ்மோடியம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்ரிகேஷன், ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே இங்க ஸ்போர்கள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உண்மையான சுவர்கள் இருக்கு, ஆனா பிளாஸ்மோடியம் அந்த கூட்டமைப்பா வரக்கூடிய ஸ்லைம் மோல்டுகளுக்கு செல்வால்கள் இல்லை. They are extremely resistant and survive for many years. இவங்க வந்து பல ஆண்டு காலம் வந்து வாழக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு தக்க சூழ்நிலை இயல் வரும்போது மட்டும்தான் அவங்க வந்து சாப்ரோஃபைட்டிக் புரோட்டிஸ்டாவா ஸ்லைம் மோல்டா மாறுவாங்க. அதுவரை ஸ்போராவே இருப்பாங்க. எப்படி வந்து நம்மளோட விதைகள் வந்து அவங்களுக்கு தக்கவாறு சூழ்நிலை கிடைச்சா மட்டும்தான் செடிகளா மாறுறாங்க, அந்த மாதிரியே தான் இல்லைங்களா? These spores are dispersed by air current. இவங்க வந்து ஏர் மூலியமா, காற்றின் மூலமாக அவங்க வந்து எடுத்து செல்லப்படுகிறார்கள். இப்ப ஸ்லைம் மோல்ட் அப்படின்றத பத்தி நம்ம படி, அதே வந்து அவங்களுக்கு சூழ்நிலை சரியா இல்லைன்னா அவங்க வந்து ஸ்போரா ஃபார்ம் ஆகுறாங்க. இந்த ஸ்போர்களுக்கு செல் சுவர் உண்டு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். இந்த செல் சுவர்கள் வந்து இருக்கிறதுனால அவங்க பல ஆண்டு காலம் வந்து அவங்களால சர்வை பண்ண முடியும். அண்ட் இவங்களை வந்து காற்று வழியாக நம்ம டிஸ்பர்ஸ் பண்றோம் அப்படின்றதையும் படிச்சோம் இல்லைங்களா? இதுல வந்து உங்களுக்கு குழப்பம் இல்லை, புரிஞ்சுது அப்படின்னும் போது ஒரு லைக் பண்ண மறந்துட வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அவங்க 11th படிக்கலாம் அல்லது 12th படிக்கலாம், இல்ல வீட்டில இருந்து ரிப்பீட் பண்ணி அவங்க நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய குழந்தைகளா இருக்கலாம். அவங்களுக்கு இது உபயோகமா இருக்கும். அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம சேனலை. இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா subscribe KL biology NEET and support. இப்போ நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோட்டோசோவன்கள்.
புரோட்டோசோவன்கள் are heterotrophs and live as predator or parasite. So புரோட்டோசோவன்கள் வந்து தன்னாலே உணவு தயாரித்துக் கொள்பவர்கள் அல்ல. அவங்க வந்து பிரிடேட்டார்களாகவோ அல்லது ஒட்டுண்ணிகளாகவோ இருக்கிறார்கள் அப்படின்னு படிக்கிறோம். They believe to be primitive relative of animal. அவங்க வந்து முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா விலங்குகள் ராஜ்யம்ல வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இவங்க வந்து ஒரு செல் உயிரினம் அப்படின்றதுனால அவங்கள புரோட்டிஸ்ட்ல கொண்டு வந்துட்டோம். 4 major group of protozoan. இவங்களை வந்து 4 வகையா பிரிக்கிறோம். எப்படி அவங்கள வகைப்படுத்துறோம் அப்படின்னா அவங்களோட இடப்பெயர்ச்சியை வச்சுதான் நம்ம வந்து அவங்கள பிரிக்கிறோம். சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது amoeboid protozoan. These organism live in fresh water, sea water and moist soil. இவங்க எங்கெல்லாம் இருக்காங்கன்னா நன்னீர், கடல் நீர் மற்றும் ஈரப்பதம் உள்ள மணல்கள், அதுல வந்து அவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா? இதுவரை உங்களுக்கு புரிஞ்சதுன்னா நீங்க ஏதாவது ஒரு தம்ஸ் அப் இமோஜி ஏதாவது போடலாம். அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸு கூடயும் நீங்க ஷேர் பண்ண மறக்க வேண்டாம். அண்ட் கிவ் அண்ட் லைக், எப்போதும் போல நான் கேட்கறது அதுதான், ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா. இந்த இதுல நம்ம படிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அனிமல் மாதிரி இருக்கக்கூடிய விலங்குகள் போல இருக்கக்கூடிய புரோட்டிஸ்டாக்களை பத்தி நம்ம படிக்கிறோம். அதுல முதல்ல நம்ம படிச்சது அமீபா. இந்த அமீபா எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஃப்ரெஷ் வாட்டர்ல இருக்கு அப்படின்னு படிக்கிறோம். மெரைன் வாட்டர்லயும் இருக்கு. அண்ட் then soil, ஈரப்பதம் மிக்க சாயிலையும் நம்ம படிக்கிறோம். They move and capture their prey putting out pseudopodia. அவங்க வந்து பொய் காலிகளை வந்து போட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க உணவுகளை வந்து அவங்க பிடிச்சு கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? As in amoeba, marine forms of silica shells on their surface. So இவங்களுக்கு வந்து கடல் நீரில் வாழக்கூடிய அமீபாக்களுக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலிக்காக்கள் வந்து சிலிக்கா என்ற தாது பொருட்கள் ஆர் மினரல்ஸ் அது வந்து டெபாசிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு என்டமீபா ஆஸ் அ பாராசைட் நம்மளோட குடல்லே இருக்கக்கூடியது இதுதான் இல்லைங்களா? ஸோ உங்களோட அமீபா பத்தி என்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம படிச்சோம்னா அதோட வாழ்விடம் வந்து நன்னீர், கடல் நீர், ஈரப்பதம் மிக்க மணல்கள்ல வாழக்கூடியதா இருக்கு. அது உணவை எப்படி கேப்சர் பண்ணுதுன்னா அதோட பொய் காலிகள் மூலியமா, சூடோபோடியானா நம்ம ஃபால்ஸ் ஃபீட் பொய் காலிகள் சொல்றோம். அதை வச்சு அது வந்து அழகா எஸ்கேப் ஆகாம பிடிச்சிடுறது அப்படின்னு படிச்சோம். அதுக்கப்புறம் அது கடல் நீரில் வாழக்கூடியதா இருந்ததுன்னா அதுல சிலிக்கா டெபாசிட் ஆயிருக்கும். அண்ட் சிலதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா என்டமீபாலாம் வந்து பாரசைட், ஒட்டுண்ணியா வாழக்கூடியது. இப்ப அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது பிளாஜிலேட்டட் புரோட்டோசோவன். இந்த புரோட்டோசோவன்கள் வந்து பிளாஜில்லாவை யூஸ் பண்ணி நகரக்கூடியவர்களா இருக்கிறாங்க. The members of this group are either free living or parasitic. இவங்க வந்து தனித்து வாழக்கூடியவர்களா இருக்கிறாங்க, இல்லைன்னா அவங்க ஒட்டுண்ணியாவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பிளாஜெல்லா இருக்கிறது. இதுல வந்து பாரசைட் ஃபார்ம் என்ன காஸ் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நோய்களை உருவாக்கக்கூடியதா இருக்கு. உதாரணமா ட்ரிபனோசோமா. ஸோ பிளாஜிலேட்டட் புரோட்டோசோன்ல நம்ம என்னெல்லாம் படிக்கிறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ட்ரிபனோசோமா அப்படி பத்தி படிக்கிறோம். இவங்க என்ன டிசீஸ் காஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்லீப்பிங் சிக்னஸ். லைக் இவங்க வந்து இந்த கோமா பேஷண்ட் மாதிரி எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு வியாதி தான் அது ஸ்லீப்பிங் சிக்னஸ் இல்லையா? இவங்களுக்குமே வந்து பிளாஜெல்லா இருக்கிறதுனால அவங்க அதை வச்சுதான் இடப்பெயர்ச்சி மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றோம். இவங்க ஐதர் வந்து தனித்து வாழலாம் அல்லது ஒட்டுண்ணியா கூட வாழலாம் அப்படின்றது பிளாஜிலேட்டட் புரோட்டோசோவனை பத்தி நம்ம படிச்சோம். ஸோ இடப்பெயர்ச்சி பொய்க்காலிகள் பத்தி படிச்சிருக்கோம். அடுத்தது பிளாஜெல்லா. இப்ப மூணாவதா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீலியேட்டட் புரோட்டோசோவன்ஸை பத்தி நம்ம பார்க்க போறோம். சீலியேட்டட் புரோட்டோசோவன்ஸ் அப்படின்றது வந்து என்னன்னா இவங்க வந்து அக்வாட்டிக்கா இருக்காங்க. ஸோ நீரில் வாழக்கூடியவை அண்ட் ஆக்டிவ்லி மூவிங் ஆர்கனிசம். இவங்க வந்து நகரக்கூடியவர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. Because of the presence of thousands of cilia. இவங்களுக்கு வந்து நீர்ல எப்படி அவங்க நகர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான சீலியாக்கள் உண்டு. They have a cavity, குழி இருக்கு, that opens to the outside of the cell surface. So இது வெளிப்பக்கமா திறந்திருக்கிறது. The coordinated movement of row of cilia cause the water laden with the food to be steered into the gullet. எப்படி வந்து நம்ம வந்து ஒரு படகை ஓட்டும் போது அவர் வந்து அந்த துடுப்பு 10 பேர் சேர்ந்து துடுப்பை பிடிச்சு ஆட்டும் பொழுது அந்த படகானது முன்னோக்கி செல்ற மாதிரி இந்த சீலியாக்கள் வந்து ஆடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உணவுப் பொருள்கள் வந்து தானே சென்று அந்த குழியில விழுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு உதாரணம் அப்கோர்ஸ் பாரமீசியம் அப்படின்னு உதாரணத்துக்கு கொடுத்திருக்காங்க. இதுல நம்ம என்னெல்லாம் படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீலியேட்டட் புரோட்டோசோவால இவங்க வந்து நீரில் வாழக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆயிரக்கணக்குல சீலியா இருக்கு அப்படின்னு படிச்சோம். இவங்களுக்கு ஒரு குழி இருக்கு அப்படின்னு படிச்சோம். இந்த சீலியாக்களின் நகர்தலின் மூலமாக உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து அவங்களோட குழியில விழுது அப்படின்றதையும் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இந்த பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அண்ட் இது புரிஞ்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். உங்க நண்பர்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. And please subscribe KL Biology NEET and support. Sporozoa. These includes diverse organisms that have an infectious spore-like stage in their life cycle. Sporozoa வந்து என்ன இருக்குன்னா ஒரு இன்ஃபெக்ஷியஸ் ஸ்டேஜ் இருக்கு அதுல. இன்ஃபெக்ஷன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, நோயினை உண்டாக்கக்கூடியது அப்படின்னு. The most notorious அபாயகரமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Plasmodium, malarial parasite which cause malaria. உங்களுக்கு தெரியும் அந்த பிளாஸ்மோடியம்ல 4 வகை இருக்கு அப்படின்றதெல்லாம். பிளாஸ்மோடியம் ஓவேல் சொல்லுவோம், பிளாஸ்மோடியம் விவாக்ஸ் சொல்லுவோம், பிளாஸ்மோடியம் மலேரியே சொல்லுவோம் அண்ட் பிளாஸ்மோடியம் ஃபால்சிஃபேரம். இதுல வந்து நீங்க ஹியூமன் ஹெல்த் அண்ட் டிசீஸ் 12ஆம் வகுப்புலயும் படிப்பீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபால்சிஃபேரம் அது வந்து மோஸ்ட் டேஞ்சரஸ் அப்படின்ற கேள்வி வந்து ரொம்ப சாதாரணமா நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கும் இல்லைங்களா? அண்ட் அதுக்கப்புறம் இதோட இன்ஃபெக்ஷியஸ் ஸ்டேஜ் என்ன, ஸ்போரோசோவாய்ட், அதெல்லாம் நம்ம வந்து படிக்கக்கூடியதா இருக்கும். அங்க இங்க வந்து பிளாஸ்மோடியம் ரொம்ப அபாயகரமானது. ஏன்னா அது வந்து நமக்கு மலேரியா அப்படின்ற ஒரு நோயினை உருவாக்குகிறது அப்படின்றதுனாலையும் அதனால் மனிதர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்றதுனாலையும் இதை வந்து நம்ம முக்கியமா கருதுறோம். Staggering effect on human population இல்லைங்களா? ஸோ 4 விதமான விலங்குகள் போன்ற புரோட்டோசோவன் படிச்சோம். ஒண்ணு வந்து அமீபா, அது பொய்க்காலிகள் போன்று அது உணவை தேடுதல்ல ஈடுபடுது அப்படின்னு நம்ம படிச்சோம். அது வந்து நன்னீர், கடல் நீர் மற்றும் ஈரப்பதமான சாயில்ல இருக்கக்கூடியதா இருந்ததுன்னு படிச்சோம். கடல் நீர்ல இருக்கக்கூடியதுல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா சிலிக்கா அப்படின்றது இருந்தது. பிளாஜுலேட்டட்னா அது பிளாஜெல்லா இருக்கக்கூடியதா இருந்தது. அது வந்து அக்வாட்டிக்கா தான் இருக்கு. அது சில நேரம் தனியாவும் இருக்கும், இல்ல பாரசைட்டாவும் இருக்கும் அப்படின்னு படிச்சோம். ட்ரிபனோசோமா, ஸ்லீப்பிங் சிக்னஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சீலியேட்டட் புரோட்டோசோவா வந்து ஆயிரக்கணக்கான சீலியாக்கள் அதுல இருக்கு. அவங்களோட அசையும் பொழுது உணவுப் பொருட்கள் வந்து அந்த குழியில விழுறதை வந்து நம்ம பார்க்க முடியும். அண்ட் அதான் சொன்ன படகு ஓட்டும் போது எப்படி படகு முன்னோக்கி செல்லுதோ அந்த மாதிரி இந்த உணவு வந்து குழியில விழுது அப்படின்னு நம்ம படிச்சோம். ஸ்போரோசோவன்ஸ் அப்படின்றது வந்து இதுல அபாயகரமான நோய் பரவக்கூடிய மலேரியல் பாராசைட் பிளாஸ்மோடியம் வருகிறது அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? இதுல வந்து மனிதர்களுக்கு பெரும்பான்மையான பாதிப்பு இருக்கிறது அப்படின்னும் நம்ம படிக்கிறோம். ஸோ எப்பவும் போல நான் கேட்கறது இதுதான், ஒரு லைக் போடலாம் அண்ட் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இதுக்கப்புறம் நமக்கு plant kingdom and animal kingdom இருக்கு. இப்ப நம்ம படிச்ச டாபிக்ல இருக்கக்கூடிய கேள்விகள் நான் இங்க போட்டிருக்கேன். இந்த கேள்விகளுக்கான விடை உங்களுக்கும் தெரிஞ்சது அப்படின்னா நீங்க கமெண்ட்ல ஆன்சர் பண்ணலாம்.
Euglenoids typically possess which kind of flagella? One short or one long, two equal flagella, three flagella, no flagella. So யூக்ளினாய்ட்ஸ்ல நம்ம படிச்சது என்னன்னா one long flagella and one short flagella இல்லைங்களா? ஸோ அந்த விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பில தான் இருக்கு. ஸோ பி என்பது மிக சரியான பதில். வெரி குட், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா ஆன்சர் பண்ணுங்க. அண்ட் ஆன்சர் பண்றதோடு மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க and share with your friends and subscribe. இதுவரை நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா பண்ணுங்க. அடுத்த கேள்வி, which environment do euglenoids commonly inhabited அப்படின்றதுக்கு விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா share with your friends also. அடுத்த கேள்விக்கு நம்ம போகலாம். அசர்ஷன் அண்ட் ரீசன் ஃபார்ம்ல இருக்கு இல்லைங்களா? அசர்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, the body of euglenoid is flexible. ஆமா, அதுல பெலிக்கல்லாம் இருக்கிறதுனால அது வந்து ஃபிளெக்சிபிள் அப்படின்றது நமக்கு தெரியும். ரீசன் பாத்தீங்கன்னா, the cell wall in euglenoid cellulosica இல்லை, அது வந்து பெலிக்கல் தான் இல்லைங்களா? அப்ப assertion is true, reason is false என்பது மிக சரியான பதில். Excellent answer, you are all rocking, very good. So C என்பது மிக சரியான பதில். அதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் அண்ட் ஷேரும் மறக்காம பண்ணுங்க. அண்ட் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணலாம். அடுத்த கேள்வி, which of the following statement regarding euglenoid is not true? Instead of cell wall, they have a lipid-rich pellicula என்பது, they have two flagella, short and long one என்பது சரி. They are photosynthetic in the presence of sunlight, but behave like heterotroph when deprived of sunlight என்பதும் சரி. Pigments of euglenoids are identical those present in higher plants என்பதும் சரி. அப்போ முதல்ல இருக்கிறது தான் தப்பு. ஏன் தப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரோட்டீன் ரிச் அப்படின்றதுதான் இங்க சரியான பதிலா இருந்திருக்கும் இல்லைங்களா? அப்ப விடை வந்து நமக்கு ஏழு இருந்திருக்கு இல்லைங்களா? Yes, very good. And கரெக்டா ஆன்சரும் பண்ணியிருக்கீங்க, சூப்பரா. You are rocking. And அதே டைம்ல ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துட வேண்டாம். Select the non protistan group. புரோட்டிஸ்டால நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரோட்டிஸ்டால நம்ம பார்த்தது கிறிசோஃபைட்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? கிறிசோஃபைட்ஸ், டைனோஃபிளாஜெலேட்ஸ், அதுக்கப்புறமா நம்ம படிச்சது வந்து யூக்ளினாய்ட்ஸ், ஸ்லைம் மோல்ஸ், and protozoa. இதுதான் நமக்கு வரும். அப்ப இதுல இல்லாதது என்னன்னு நம்ம பார்க்கணும். ஸ்லைம் மோல்டு இங்க இருக்கு, டைனோபிளாஜெல்லேட் இருக்கு, கிரிசோஃபைட் இருக்கு, பைகோமைசிட்டிஸ் நமக்கு புரோட்டிஸ்டால வரவில்லை. அப்ப விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீல தான் இருக்கு. இதற்கான விடையும் அழகா போட்டிருக்கீங்க. Very good, super. And அதை பார்த்துட்டு இருக்க அதே வேளையில ஒரு லைக் அண்ட் ஷேர் போட மறந்துட வேண்டாம். அண்ட் நம்ம சேனலை அப்டேட் பண்ணி வச்சுக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி. அடுத்த கேள்வி, which of the following is correct? எது வந்து இதுல சரியான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா all slime mould are haploid கொடுத்துருக்காங்க, புரோட்டோசோவன் லேக் செல்வால் கொடுத்துருக்காங்க, dinoflagellates are non motile, pellicle is absent in Euglena. So எது சரி அப்படின்னும் போது இதுதான் புரோட்டோசோவன் லேக் செல்வால் இல்லைங்களா? இவங்க வந்து அனிமல் மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு செல்வால் கிடையாது. அப்போ எது நமக்கு சரியான பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா பி என்பதுதான் இதற்கான சரியான பதிலா இருக்கு. Very good, you are rocking, super, excellent answer and keep answering like this. இதே மாதிரி நம்ம தினமும் கேள்விகள் அண்ட் டிஸ்கஷன் வச்சுக்கலாம். அண்ட் லைக் பண்ணுங்க அண்ட் ஷேரும் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட. அண்ட் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு அப்டேட்ஸ் நிறைய கிடைக்கும். அடுத்த கேள்வி அசர்ஷன் அண்ட் ரீசன் ஃபார்ம்ல இருக்கு இல்லைங்களா? இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பார்ப்போம். முதல்ல அசர்ஷன் என்ன படிக்கலாம். Yes, slime mould are protistan decomposer என்பது சரி. ஏன்னா அவங்க வந்து மக்கும் பொருள்களான கிளைகள் இலைகள்ல தான் இருக்கிறாங்க. அதுல பல அடி தூரம் படர்ந்து செல்லக்கூடியவர்களா இருக்கிறவங்கள அக்ரிகேட்டா இருந்தா அவங்கள பிளாஸ்மோடியம் சொல்றோம் அப்படின்னா நம்ம படிச்சோம். அடுத்தது யூகேரியோட்ஸ் என்பதும் சரிதான். ஆனா டீகம்போசர் யூகேரியோட் அப்படின்றது வந்து ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. அப்போ அதற்கான விடை எங்க இருக்கு? A and R are true and R is not the correct explanation of A என்பதுதான் இதற்கான சரியான பதிலா இருக்கு இல்லைங்களா? சூப்பர். ஸோ பி என்பது இதற்கான சரியான பதில். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில நீங்க ஒரு லைக் போட மறந்துடாதீங்க, உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. And please subscribe our channel இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா. அடுத்த கேள்வியுமே நமக்கு வந்து ஒரு அசர்ஷன் அண்ட் ரீசன் ஃபார்ம்ல தான் இருக்கு. அசர்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா slime mould are saprophytic protist. ஆமா, இவங்க வந்து சார்புண்ணிகள், அதாவது அழுகிய நிலையில இருக்கக்கூடிய இலைகளும் கிளைகளும் அதை சாப்பிட்டு வாழக்கூடியவர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. They deprive or derive their nutrition mainly from decaying organic matter. ஏன் சார்புண்ணிகள் அப்படின்னா அவங்க அழுகிய பொருள்களை சாப்பிட்றாங்கப்பா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்போ இது ரெண்டும் கரெக்டா அதற்கான விளக்கமும் சரியா இருக்கு அப்படின்னும் போது இதற்கான சரியான பதில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏல தான் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஏ என்பது இதற்கான சரியான பதில். ஸோ இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா கேள்வியும் பதிலும் அந்த பேராகிராஃபும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம plant kingdom and animal kingdom discuss பண்ணுவோம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்றதுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த updates and bell icon press பண்ணி வச்சீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் நம்மளோட லைவ் எப்பெல்லாம் போகிறது அப்படின்றது. அண்ட் லைக் போட மறந்துட வேண்டாம். And share with your friends and please subscribe and support KL Biology NEET. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது கேள்விகள்லையோ இல்லை 11th standard portion பயாலஜிலையோ 12th standard portion பயாலஜிலையோ இல்லை 10th standard portion பயாலஜியில் இருந்தால் கூட you can scan and ask your doubts to the KL Biology NEET channel. Thank you.